பூஜை அறையை மட்டும் நைட்டே க்ளீன் பண்ணி மஞ்சள் நீர் வச்சு தொடச்சி எடுத்தாச்சு. மா கோலமும் போட்டு விட்டேன். சாமிக்கு வச்ச பூவை நைட்டு நேரம் எடுக்கக்கூடாது அப்படின்றக்காக தான் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு வேறு பூ வச்சுக்கலாம் அப்படின்றக்காக அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு, இன்றைக்கி 4 மணி அப்படிங்கும்போது தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு வீடெல்லாம் பெருக்கி விட்டு குளிச்சுட்டு வந்து அப்படியே வீடு மாப்பை போட்டு தீபம் போட தொடங்கினேன். பூவெல்லாம் போட்டு எல்லா சாமிக்கும் திரியெல்லாம் மாற்றி விட்டு எண்ணெய் ஊற்றி எல்லா தீபத்துக்கும் எண்ணெயெல்லாம் ஊற்றி விட்டு எல்லாம் ரெடி பண்ண இந்த அந்தானே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொறுத்துறதுக்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே டயம் ஆயிருங்க. இந்த டயத்தில் நான் விளக்கு ஏற்றி முடிக்கணும்னு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். கரெக்டாக அந்த டயத்துக்கு கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது, கரெக்டாக அந்த டயத்துக்கு தீபம் போட்டுருவேன். பிரபஞ்சத்திட்ட என்ன நமக்கு தேவையோ அதை வேண்டுதலாக வச்சு வேண்டிட்டு நம்ம சிவனையும் நல்லபடியாக மனசார நினச்சி சிவனையும் கும்பிட்டுட்டு, அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ரொம்ப டவுட்டு போல், என்ன தீபம் போடையில இப்படி வீடியோ எடுக்கிறாங்களே, இந்த வீடியோ எடுக்கிறதுனால டைம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படி இப்படின்ற நினப்புக்காக இந்த வீடியோ எடுக்கிறாங்களே அந்த டயத்தில் அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் ஒரு டவுட் இருக்குது. மொதல் தீபம் போட்டு மனசார நல்லபடியாக சாமிக்கிட்ட நல்லா சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பூஜை, பிரபஞ்ச பூஜை, நிலவாசல் பூஜை, கிச்சனில் அன்னபூரணியார் பூஜை, எல்லா பூஜையும் முடிச்சுட்டு மொதல் எல்லா தீபாரணமும் காமிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் 108 போற்றி லக்ஷ்மி அம்மாவுக்கு, குபேர 108 போற்றி எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப வீடியோவுக்காக அதுக்கப்புறம் வந்து தீபத்தை வந்து பிரபஞ்சத்துக்கு காமிச்சு மறுபடியும் இந்த எல்லாத்துக்குமே பூஜை பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ எடுத்துருவோம். இப்படி தான் வீடியோ நான் எடுக்கிறேன். மற்றவங்களாம் எப்படின்னு எனக்கு தெரில. இப்படி தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் இப்போ சொல்கிற மாதிரி தான் அவங்களும் வீடியோ எடுப்பாங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். நம்ம சாமி கும்பிடும் போதே கவனம் ஃபுல்லாக நம்ம மைண்டு ஃபுல்லாக நமக்கு என்ன தேவையோ நம்ம வேண்டுதலை அதை நினச்சி கும்பிடணும். ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டே சாமி கும்பிட்டா நம்ம வீடியோவை தான் கவனிக்க முடியுமே தவிர நம்ம மனசில் நினைக்கிறத நம்ம சாமிக்கிட்ட வேண்ட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நல்லபடியாக நல்லா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வீடியோ பிரபஞ்சத்துக்கு காமிக்கிற மாதிரி, பூஜை அறையில் காமிக்கிற மாதிரி, கிச்சனில் காமிக்கிற மாதிரி, அன்னபூரணிக்கு இப்படி எல்லா பக்கமும் காமிச்சு தீபம் போட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்துடுவோம். இப்படி தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்படி தான் என்னோடய வீடியோவில் வரும். இப்போ வந்து அவங்க டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு டவுட்டுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அதுக்கு பதில் நான் சொல்லிடுறேன். நீங்கள் அதை மண்டையில் ஏற்றிக்கிட்டு இது என்னவாக இருக்கும், எப்படி வீடியோ எடுப்பாங்க, என்ன எப்படின்றத ஒரே குழப்பத்தில் இருக்காதீங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டுருங்க. பூஜையில் நல்லபடியாக முடிச்சுட்டு முத வேளை டீ தான் போட ஆரம்பித்தேன். ஏன்னா அடிக்கிற குளிருக்கு காலையில் எந்திரிச்சோடனே நான் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்து வீடெல்லாம் குளிச்சுட்டு மாப்பு போட்டு எல்லா வேலையும் முடிக்கிறப்ப தண்ணி அவ்வளோ அந்த டயத்தில் எனக்கு என்னமோ அவ்வளோ தண்ணி தாகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் நல்லா ஒரு சொம்பு தண்ணினாலும் குடிச்சிருவேன். கூலிங்காக இருக்கிறது கூட தெரியாது, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த டயத்தில் தண்ணி குடிக்கிறது குடிச்சிருவேன். அப்புறம் இடையில என்ன பண்ணேன், இன்றைக்கி இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியா வீட்டில் ஆல்ரெடி இருந்துச்சு ஒரு பாக்கெட்டு. இது சுடுதண்ணியில் போட்டு நல்லா எடுத்து வச்சுட்டு தேங்காய் பூ, நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை போடல, இன்றைக்கி ஜீனி தான் போட்டேன். ஜீனி எல்லாம் போட்டு லைட்டாக சுடுதண்ணி பட்டவொடனே நொச நொசப்பாக குழஞ்ச மாதிரி வந்துடுது, அந்த மாதிரி ஆயிடுது. இன்றைக்கி நல்லா ஜீனியும் தேங்காய் பூவும் போட்டு நல்லா பெரட்டி விட்டு 3 பேரும் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இது என்னதுன்னு கூட தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர் இது என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இது ராகி சேமியா அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன்ல, அது ரொம்ப நாளாக இருந்ததுனால சரி இன்றைக்கி ரெடி பண்ணிடலான்னு பண்ணினேன் அப்படின்னு. அப்படி அது என்னன்னு தெரியலையே, இதில் தேங்காய் பூவும் ஜீனியும் போட்டு வச்சுருக்கேன்னு நான் நினச்சேன் அப்படின்னாங்க. அன்றைக்கி செஞ்சப்போ தம்பி விரும்பி சாப்பிட்டான். இன்றைக்கி செஞ்சப்போ அவங்க விரும்பி சாப்பிட்டுட்டாங்க. தம்பிக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் அவன் தூங்கி எழுந்திரிச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அவன் சாப்பிட்டு முடித்தான். இன்றைக்கி என்ன செஞ்சேன், காலை டிஃபனுக்கு வந்து பீட்ரூட் சட்னியும் இட்லியும் தான் ரெடி பண்ணுறேன். அது சும்மா ஆளுக்கு லைட்டாக கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துச்சு, சாப்பிட்டோம். எனக்கு இருந்தாலும் இட்லி வச்சு சட்னி வச்சு கொடுத்துருமா அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவங்களுக்காகவே சரின்னு ஒரு ஈடு மட்டும் இட்லி ஊற்றி பீட்ரூட் சட்னி ரெடி பண்ணலாமேன்னு தான் இன்றைக்கி பீட்ரூட் சட்னியாக தான் ரெடி பண்ணுறேன். அதுக்கு என்ன செஞ்சுருக்கேன்னா, வரமல்லி, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ பூண்டு பீட்ரூட்டும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக புளி சேர்த்துக்குவோம். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறோம். அப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. எல்லாம் வதக்கி விட்டு செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டு இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக நல்லா இருக்குங்க. இட்லிக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சு தொட்டு சாப்பிட்றப்ப அப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக. ஆனால் இதே தம்பிக்கு பிடிக்காது. அது அவன் தக்காளி சட்னி தான் அவனுக்கு பிடிச்சது. ஒரே தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், இந்த மூணை மட்டும்தான் மாற்றி மாற்றி இட்லி தோசைக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்றக்காக இன்றைக்கி எனக்கு பார்க்க அதே தக்காளி சட்னி மெத்தேடு தான். ஆனால் இதில் வந்து தக்காளி சேர்க்காம பீட்ரூட் சேர்க்குறோம். பீட்ரூட் சேர்த்து சட்னி ரெடி பண்ணுறோம். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அந்த நேற்று எங்கள் வீட்டில் இந்த டிஃபன் செய்கிறதுக்காகவே ஒரு வாக்குவாதம் நடந்துருச்சு. ஆமாம், நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தம்பிக்கு லீவு தானே அப்படின்ட்டு கொஞ்சம் லேட்டாக செய்யலாம் அப்படின்ட்டு என்னுடைய வேலையில் அந்த பேக்கிங் வேலையில் கவனிச்சிக்கிட்டே இருந்துட்டேன். கேக் பண்ணுறது இதுமா அந்த வேலையை கவனிச்சிட்டே இருந்துட்டேன். வீட்டில் தானே இருக்கோம், கொஞ்சம் பைய பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு டைம் 8:30க்கு 9 மணிக்கெலாம் கிளம்பணும். அந்த டயத்துக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்கலன்னு ஒரு கோவம் வந்து அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் கொஞ்சம் சொன்னதுக்கப்புறம் டக்குன்னு பொங்கல் வச்சு சாம்பார் வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட மாட்டேன்னு கிளம்பியே போயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, வச்ச பொங்கலை வேஸ்ட்டு பண்ண முடியாதுன்னு காலையிலையும் பொங்கல் தான் சாப்பிட்டேன், மதியமும் பொங்கல் தான் சாப்பிட்டேன். தம்பி ஒரு நேரம் மட்டும் காலையில் மட்டும் சாப்பிட்டா மதியம் எனக்கு வேணான்ட்டான். அப்புறம் அவனுக்கு சாப்பிட மதியம் தோசையை ஊற்றி கொடுத்தேன்.